டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றி வந்த நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டில் கடந்த மார்ச் பதினான்காம் தேதி தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து வந்த தகவலின் பேரில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு படையினர் ஈடுபட்ட போது பாதி எரிந்த நிலையில் ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டுகள் மூட்டைகளில் கண்டெடுக்கப்பட்டன. இச்சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் நீதிபதிகள் வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட பணம் தொடர்பாக மூன்று பேர் அடங்கிய குழுவை அமைத்து அப்போதைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா உத்தரவிட்டார். அவர்கள் நடத்திய விசாரணையில் நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான குற்றம் நிரூபணமானதை அடுத்து அவரை அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்து உத்தரவிட்டதுடன் வழக்கு விசாரணையில் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதி பதவியை ராஜினாமா செய்யும்படி உச்சநீதிமன்றம் கேட்டுக் கொண்டும் முரண்டு பிடித்தார் யஷ்வந்த் வர்மா. இதனால் அதிருப்தியடைந்த உச்சநீதிமன்றம் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு பரிந்துரைத்தது. இந்நிலையில் யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது பரவலாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் அல்லது உயர்நீதிமன்றங்களில் பதவியில் உள்ள ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்வது என்பது அவ்வளவு எளிதான நடைமுறை அல்ல. நீதிபதிகளுக்கு எதிரான விசாரணை நடத்துவதற்கான ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டாம் ஆண்டு சட்டத்தின்படி உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய நாடாளுமன்ற இரு அவைகளிலும் பதவி நீக்கம் தீர்மானம் கொண்டுவரப்பட வேண்டும். பதவி நீக்க தீர்மானத்தில் குறைந்தபட்ச மாநிலங்களவை உறுப்பினர்கள் ஐம்பது பேரும் மக்களவை உறுப்பினர்கள் நூறு பேரும் ஆதரவு தெரிவித்து கையொப்பமிட்டு அவைத் தலைவரிடம் வழங்க வேண்டும். இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மூன்று பேர் கொண்ட குழு நீதிபதி மீதான குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும். நீதிபதி மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மை என்று விசாரணைக்குழு உறுதி செய்யும் பட்சத்தில் நாடாளுமன்ற அவையில் இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த தீர்மானத்தின் மீது நாடாளுமன்ற அவையின் பெரும்பாலான உறுப்பினர்கள் மூன்றில் இரண்டு பங்குக்கு மேலான உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் பங்கேற்க வேண்டும். எந்த அவையில் தீர்மானம் அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டதோ அந்த தீர்மானம் அடுத்த அவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கும் பெரும்பாலான உறுப்பினர்களின் ஒப்புதலோடு நிறைவேற்றப்பட வேண்டும். நீதிபதியின் பதவி நீக்க தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதும் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்படும். நீதிபதியை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தில் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தால்தான் ஒரு நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கம் செய்ய முடியும் என்கிறது அரசியலமைப்பு சட்டம். அந்த வகையில் டெல்லியில் உள்ள வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்ய முக்கிய எதிர்க்கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் இந்த நடவடிக்கையை மத்திய அரசு விரைவில் தொடங்கவுள்ளது. ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கவிருக்கிறது. இந்த கூட்டத்தொடரில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்தை மத்திய அரசு கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.